வணக்கம். பெரும்பாலானவங்க வெள்ளை எருக்கன் செடியை வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கும் போக்கு தற்போது அதிகரிச்சுட்டு வருது. எருக்கன் செடியில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று, நம் சாலையோரங்களில் பார்க்குற சாதாரண எருக்கன் செடி. அது வந்து பார்த்திங்கன்னா பூ ஒரு ஊதா கலரில் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தெய்வீக விருட்சமாக கருதப்படுற வெள்ளை எருக்கன். இந்த வெள்ளை எருக்கன் செடி பல அற்புத ஆற்றல்களை கொண்ட தெய்வீக மூலிகை. இந்த வெள்ளை எருக்கன் வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறதுனால நம்மளுக்கு என்னென்ன ஆன்மீக நன்மைகள், அதை வீட்டில் வளர்க்கலாமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளை எருக்கு செடி சித்த வைத்தியத்தில் மனிதர்களின் பல நோய்களை தீர்க்கிற அற்புத விருட்சமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. நவகிரகங்களில் எருக்கஞ்செடி சூரிய பகவானின் தன்மையை கொண்டதாக இருக்குது. பொதுவாக செடிகள் மரங்கள் வளர்கிறதுக்கு தண்ணீர் மிக அவசியம். ஆனால் வெள்ளை எருக்கன் செடி 12 ஆண்டுகள் நீரின்றி இருந்தாலும் சிறப்பாக வளரும் தன்மை கொண்டது. வெள்ளை எருக்கன் செடி சிவபெருமானின் அம்சம் கொண்டதாக கருதப்படுது. பொதுவாக பால்வடியும் வகை செடிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு வாஸ்து சாஸ்திர ரீதியாக சொல்கிறது வழக்கம். ஆனாலும் ஒரு சில அறிஞர்கள் வெள்ளை எருக்கன் செடியை வீட்டிற்கு முன்பு தாராளமாக வளர்க்கலான்னு சொல்கிறாங்க. வெள்ளை எருக்கன் செடி வீட்டுக்குள் துஷ்ட சக்திகள் மற்றும் தீய மாந்திரீக சக்திகள் நுழையாதவாறு தடுக்கும் ஆற்றல் கொண்டவையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிவ அம்சம் கொண்டதாக கருதப்படுற வெள்ளெருக்கன் செடியை முறையாக பராமரிக்கிறவங்க, அந்த செடி வளர்கிற இடத்தை சுத்தமாக வச்சுக்கிறவங்க, தங்களையும் தங்கள் வீட்டையும் எப்போதும் சுத்தமாக வச்சுக்கிறவங்க மட்டும் வீட்டுக்கு முன்பு இந்த செடியை வச்சு வளர்க்கலாம். அப்படி இயலாதவர்கள் இந்த செடியை சிவன் கோவில் மற்றும் நந்தவனங்களில் நட்டு வளர்க்கிறது சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. சக்தி வாய்ந்த வெள்ளை எருக்கன் செடியை வீட்டிற்கு முன்பு வளர்க்க இயலாதவர்கள் நாட்டு மருந்து கடைகளில் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச சித்த வைத்தியரிடம் சொல்லி வெள்ளெருக்கன் வேர்க்கட்டை ஒன்றை வாங்கி நம்ம வீட்டுக்கு முன்னாடி கட்டி தொங்க விடுறதுனாலையும் நம்ம வீட்டின் வாயில் அருகில் வச்சுறதுனாலையும் எதிர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள் நுழைய விடாமல் தடுத்து சுபிட்சங்களை காண முடியும். இந்த வெள்ளை எருக்கன் செடியை வீட்டின் முன்புறம் வளர்த்தால் வீட்டில் செல்வம் கொழிக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டிற்குள் துஷ்ட ஆவிகள் நுழையாது. பில்லி, சூனியம், செய்வினை போன்றவற்றால் வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு பாதிப்பே வராது. அதே மாதிரி நம்ம வெள்ளை எருக்கு வீட்டின் முன்னாடி எந்த அளவுக்கு வளர்ச்சியாக இருக்கோ அந்த அளவுக்கு அது வளர வளர நம்ம வீட்டில் செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். வெள்ளருக்கு வந்து பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் புதையல் இருக்கிற இடங்கள்ல தான் அதிகமாக வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த செடி வீட்டின் முன்னாடி வச்சு நம்ம நல்லா வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது போன்ற அதிர்ஷ்டத்தை வீட்டுக்கு அழைச்சிட்டு வருங்கிறது ஐதீகம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.